ரணில் இல்லையேல் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாளை மூடப்படும் கொழும்பு கண்டி வீதியின் ஒரு பகுதி. நாட்டின் பொருளாதார நிலை தொடர்பில் ரணிலின் சாதகமான அறிவிப்பு. தங்கத்தின் விலையில் பதிவாகியுள்ள வீழ்ச்சி. புதிய மின் கட்டணம் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போலீசாரிடம் சிக்கிய பெண். யாழில் இளைஞர்களை குறிவைத்து புலம்பெயர்ந்தோர் நடத்தும் மோசடிகள். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் தொடராவிட்டால் மீண்டும் அரகலய போராட்டம் வெடிக்கும் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தற்போதைய நிலைமையில் நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். அவர் ஆட்சியில் தொடர வேண்டும். அவர் இல்லையேல் மீண்டும் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடையும். மீண்டும் அரகலய போராட்டம் வெடிக்கும். அரகலய போராட்டத்தின் விளைவாகவே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு முன்னேறி செல்லும். சர்வதேசமும் எமது நாட்டுக்கு உதவிகளை வழங்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நம்பித்தான் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு நிதி உதவிகளை வழங்குகிறது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொழும்பு கண்டி வீதியின் கீழ் கடுகண்ணாவை பகுதி நாளை சனிக்கிழமை மூடப்பட உள்ளதாக கேகாலை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரையான காலப்பகுதியில் குறித்த வீதி அவ்வப்போது மூடப்படும் எனவும் கேகாலை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் உள்ள ஆபத்தான பாறைகள் மற்றும் மரக்கிளைகளை அகற்றுவதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக வாகனத்தை செலுத்தும் சாரதிகள் மிகுந்த கவனத்துடன் செல்லுமாறும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாம் முன்னோக்கி செல்வதற்காக போலி வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது. பலரும் போலி வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள். ஆனால் எம்மீது பல பொறுப்புகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதனை புரிந்து கொண்டு போலி வாக்குறுதிகளை வழங்குவதை நிறுத்த வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யா எல ஏக்கல பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் ஊசி மற்றும் மெல்டோல் மருந்து உற்பத்தி தொழிற்சாலையை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்னும் சில மாதங்களில் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபடும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறோம். அதனால் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிட்டாது. ஒரே இடத்தில் இருந்தால் நாம் மீண்டும் வீழ்ந்து விடுவோம். அதனால் முன்னோக்கி செல்ல வேண்டும். நாம் முன்னோக்கி செல்வதற்காக போலி வாக்குறுதிகளை வழங்கக்கூடாது. பலரும் போலி வாக்குறுதி அளிக்கிறார்கள். ஆனால் எம்மீது பல பொறுப்புகள் சுமத்தப்பட்டுள்ளன.
அதனை புரிந்து கொண்டு போலி வாக்குறுதிகளை வழங்குவதை நிறுத்த வேண்டும். தற்போது அரசாங்கம் பொருளாதார மறுசீரமைப்பு சட்டத்தை சமர்ப்பித்துள்ளது. அதற்குள் பல இலக்குகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி ஐந்து சதவீதமாக காணப்பட வேண்டும். இதுவரையில் பொருளாதார வளர்ச்சி மறை பெருமானத்திலேயே காணப்படுகிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கு பின்னர் எட்டு சதவீத வளர்ச்சியை நோக்கி நகர வேண்டிய தேவையும் உள்ளது. நாடு அபிவிருத்தி அடையும் போது பதினைந்து வருடங்களுக்கு எட்டு சதவீத பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். பல நாடுகள் அபிவிருத்தி கண்டுள்ளன. China, Vietnam, Malaysia, Thailand, Singapore, Bangladesh உள்ளிட்ட பல நாடுகளும் அபிவிருத்தியை நோக்கி செல்கின்றன. நாட்டின் தொழில் இன்மை பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் ஐந்து சதவீதமாக மட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இரண்டாயிரத்து நாற்பதுகளில் நாட்டில் ஏற்றுமதி பொருளாதாரம் காணப்பட வேண்டும். நாட்டின் முன்னேற்றத்திற்காக இதனை செய்ய முடியும் என இணக்கப்பாட்டை எட்ட வேண்டும். அந்த இணக்கப்பாடுகளையும் சட்டமாக்குவோம். எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த தலைவர் நாட்டை பொறுப்பேற்றாலும் அந்த இலக்குகளை நோக்கி நகர வேண்டியது அவசியம். அதனால் பொருளாதாரத்தை சீர்படுத்துவதற்கான முதல் அடியை வைத்திருக்கிறோம். அடுத்த இரண்டு மூன்று வருடங்களில் நாட்டின் இளையோருக்கு நல்ல நாடு குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவோம். அதற்காக மக்களின் வருமானம் அதிகரிக்கப்பட வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்காக விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலை இன்று சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து நானூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. தங்கத்தின் விலையில் தொடர்ச்சியாக ஏற்ற இறக்கங்கள் பதிவாகி வரும் நிலையில் இன்று சிறிய வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் புதிய மின் கட்டண பட்டியலுக்கு நேற்று அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் இன்று இட்டுள்ள பதிவிலேயே குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அங்கீகரிக்கப்பட்ட புதிய மின்கட்டண பட்டியலானது இலங்கை மின்சார சபையின் சேவைகளை சேர்த்திறன் மிக்கதாக மாற்ற வழிவகுக்கும். மேலும் அதன் தரம், சேவைகள், வெளிப்படைத்தன்மை, தனியார் பங்கேற்பு, முதலீடுகள் மற்றும் இறுதி பயனரின் செலவை குறைப்பதற்கான சீர்திருத்தங்களுக்கும் ஏதுவாக அமையும். அதேவேளை இந்த புதிய பட்டியலை நிறைவேற்றுவதற்கு ஆலோசனை, ஊக்கம் மற்றும் உதவி புரிந்த ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றிகள் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்து மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஏழு ரூபாய் நாற்பத்தி நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதேபோல் ஸ்டேர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று தொன்னூற்றி நான்கு ரூபாய் அறுபத்து நான்கு சதமாகவும் யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று இருபத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி மூன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதேவேளை சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் பதினோரு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று நாற்பத்தி எட்டு ரூபாய் ஆறு சதமாகவும் பதிவாகியுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட முப்பத்தைந்து லட்சத்து எண்பத்து ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியிலான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பொல்ஹகவெல பொதுஹர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இன்று காலை ஏழு ஐம்பத்தைந்து மணியளவில் துபாயிலிருந்து விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இவரின் பயண பொதிகளில் இருந்து முப்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபது வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவரது கணவர் துபாயில் வசிப்பதாகவும் இவர் இதற்கு முன்னர் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. இந்த நிலையில் சந்தேக நபர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் அவரை எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி நீர்கொழும்பு நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருவோரால் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி கிராமப்புற இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாக யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏமாற்றப்படும் இளைஞர்களிடம் இருந்து முப்பது தொடக்கம் நாற்பது லட்சம் ரூபாய் வரையில் பண மோசடி இடம்பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களின் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பாக ஏராளமான முறைப்பாடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் அவதானமாகவும் விழிப்பாகவும் இருப்பது அவசியம் என ஜெகத் நிஷாந்த மேலும் கூறியுள்ளார். அத்துடன் அண்மை காலமாக இவ்வாறான மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் வெளிநாடுகளில் இருந்து வருவோரே இத்தகைய மோசடிகளில் அதிகம் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.